ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, எனக்கு வந்து இவ்வளோ நாளாக அது வந்து தெரியாமல் அதுக்கு வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. இப்போ தான் வந்து நேற்று தான் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். சரி ஓகே, அப்போ இன்றைக்கும் வாங்கிட்டு வர சொல்லலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். அப்போ தான் நேற்று வந்து பக்கத்து வீட்டில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கனவா அப்படின்ட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சு கொடுத்தாங்க. உடனே டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா. ஆனால் நான் இப்படி இருக்குன்றதை நான் வந்து இன்றைக்கி மார்னிங் தான் பார்த்தேன், இது இப்படி தான் இருக்குமா அப்படின்றது. இது வந்து ஒரு ஹாஃப் கேஜி வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி ருப்பீஸாக. இது நாங்கள் வாங்கினது வந்து ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அது எப்படி க்ளீன் பண்ணுறதுனே தெரில. அதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு பயமாக இருந்துச்சு. அதை எடுக்கிற வயிற்றுக்குள்ளே வந்து இந்த மாதிரி மீன் குட்டிலாம் வருது. என்னடா இது, அப்புறம் ரொம்ப இதாக இருக்கும் போல், எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நினச்சி பார்த்துட்டே இருந்தேன். நமக்கு தாங்க இருக்குல்ல யூடியூப்பு, நமக்கு எதுக்கு யூடியூப் இருக்குது, சரி ஓகே அதில் பார்க்கலாம் அப்படின்ட்டு அதில் பார்த்தேன். ரொம்ப க்ளீனிங் ப்ராசஸ்லாம் வந்து ஈ ஈஸியாக தான் இருந்துச்சு. சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா க்ளீன் பண்ணி நல்லா ஒரு கிரேவி வச்சு அவங்ககிட்டயே கேட்டேன் எப்படி பண்ணலான்றது. கேட்டு பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் தான் பண்ணியிருக்கேன், ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப ச சூப்பராக இருந்துச்சு. என்ன அந்த கண்ணுக்கிட்ட இருக்குல்ல, அந்த ஃபிங்கர்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. உங்கள் ஊரில் இதோட ரேட் என்ன இருக்கும்? நீங்கள் இதை வந்து கனவான்னு சொல்லுவீங்களா என்னன்னு சொல்லி.